அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய கேள்வி, இறைவனை அவன் என்று குறிப்பிடுவது ஏன்? நேற்றைய இன்னொரு கேள்வி பதில பார்த்தோம், இறைவனை அல்லாஹ் என்று குறிப்பிடுவது ஏன் என்று கேள்வி கேட்டாங்க, அதுக்கு பதில் சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல இறைவனை அவன் என்று குறிப்பிடுவது ஏன்? அவன் என்ற சொல் நடைமுறையில் மரியாதை குறைவான வார்த்தையாக கருதப்படுகிற போது முஸ்லிம்களாகிய நீங்கள் இறைவனை அவன் என்று குறிப்பிடுவது ஏன்? இவ்வாறு முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் கேட்கும் நியாயமான கேள்விக்கு என்ன பதில்? இந்த கேள்வி யார் கேட்டிருக்காங்கன்னா அபு முஜாஹித் என்பவர் கேட்டிருக்கிறார். அப்போ வந்து ஒரு கடவுளை போய் நீங்கள் வந்து அவன் இவன் சொல்கிறீங்களே, இது மரியாதை குறைவான வார்த்தை இல்லை. அவன்னா சமூகத்தில் மரியாதை குறைவான வார்த்தையாக மனிதர்களால் பார்க்கப்படுகிறது. ஒரு மனுஷனையே மனுஷன் அவன் சொன்னால் அதை தவறு, மரியாதை குறைவாக பேசக்கூடாது, இது அநாகரிகம் என்று பேசக்கூடிய நம்மையெல்லாம் படைத்த சர்வ வல்லமை படைத்த அல்லாஹுவை போய் அவன் இவன் சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. நியாயமான கேள்வி தான், அவங்களுடைய பார்வையில் நியாயமான கேள்வி. ஆனால் இது வந்து நாம் அல்லாஹுவை அவன் என்று சொல்வது வந்து மார்க்க அடிப்படையில் சொல்ல, அல்லாஹ்வை அவர்னு கூட சொல்லலாம், மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. அவன் என்று சொல்லுவது வந்து இது தமிழ் மொழி பிரச்சனை. இது தமிழ் மொழியில் அவன் சொல்கிறது வந்து ஒரு மரியாதை குறைவாக பார்க்கப்படுது. இங்கிலீஷில் ஒரு ஆளை குறிப்பதற்கு ஹீன்னு சொல்கிறாங்க, பலரை குறிப்பதற்கு தீன்னு சொல்கிறாங்க. அது வந்து அங்கே மரியாதை குறைவான சொல்லாக பார்க்கறது கிடையாது. ஒரு ஆளை குறிக்கணுமா ஹீ, பல பேரை குறிக்கணுமா தி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தி தான் சொல்லுவாங்க நினைக்கிறேன் இங்கிலீஷில். அரபியில் சொல்கிறாருந்தா ஒரு ஆளை குறிப்பிடுவதற்கு ஹுவ, பல பேரை குறிப்பிடுவதாக இருந்தால் ஹும். அப்போ அவன் வந்து பிரீதி பேர் சொல்லு லமீர்னு வச்சிருக்கிறான். ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்துன்னா, அன நஹுனு இப்படின்னு வந்து அதுக்கு ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சிருக்கிறான். அரபி மொழியை பொறுத்த வரைக்கும் ஒருவனை குறிப்பதற்கு ஹுவ என்றும் பலரை குறிப்பதற்கு ஹும் என்றும் அவங்க வைத்திருக்கிறாங்க. நாம் வந்து ஒருவரை குறிப்பதற்கு தமிழ் மொழியில் அவன் என்றும் பலரை குறிப்பதற்கு அவர்கள் வைத்திருக்கிறோம். இது எல்லா மொழியிலும் உள்ளது தான். அரபி மொழியில் ஹுவ என்பதோ ஹும் என்பதோ மரியாதைக்குண்டான சொல்லாக பார்க்கறது கிடையாது. அது வந்து நபர்களுடைய எண்ணிக்கையை பிரித்து காட்டக்கூடிய சொல்லாக தான் பார்க்குறாங்க. ஒரு நபரை பிரித்து ஒரு நபரை மட்டும் சொல்லணுமா ஹுவ சொல்லு, ரெண்டு பேரை சொல்லணுமா ஹுமான்னு சொல்லு, பல பேரை சொல்லணுமா ஹும் சொல்லு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அந்த அரபி சொல்லில் வந்து இந்த ஹுவ ஹுமா ஹும் இதெல்லாம் மரியாதைக்குரிய சொல்லாக அல்லது மரியாதையற்ற சொல்லாகலாம் பார்க்க மாட்டாங்க. அதை வந்து ஒரு நபருடைய எண்ணிக்கையை குறிக்கக்கூடிய சொல்லாக பார்ப்பாங்க. குரானில் அல்லாஹ் கூட தன்னை வந்து எப்படி பயன்படுத்துகிறான்னா ஹுவ அப்படின்னு தான் பயன்படுத்துகிறான், அவன் பயன்படுத்துகிறான். குல் நபியை கூறியவராக ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே, அவன் என்பதற்கு ஹுவ என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதுபோல் வந்து ஃபிரௌனுக்கும் ஹுவ தான் வார்த்தையை பயன்படுத்துகிறான், ஷைத்தான் இப்லீஸுக்கும் ஹுவ என்ற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறான். அப்போ குரான் முழுக்க நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு நபரை குறிப்பதற்கு ஹுவ என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தப்படுகிறதே தவிர ஒரு நபரை ஹும் என்று பயன்படுத்தவில்லை என்பதை விளங்கி கொள்ளலாம். எங்கே பிரச்சனை வருதுன்னு பார்த்தா தமிழ் மொழியில தான் பிரச்சனை வருது.
தமிழ் மொழியில் அல்லாஹ் அவன் சொல்லும் பொழுது அவ மரியாதை குறைவாக பேசுகிறீங்களேன்னு மக்கள் நினைக்கிறீங்க. அவன் என்று சொல்வது இலக்கண அடிப்படையில் மரியாதை குறைவான சொல்லலாம் கிடையாது. இலக்கண அடிப்படையில் அவன் என்று சொல்வதுதான் சரி. ஒரு நபரை குறிப்பதற்கு அவன் என்றும் பல நபர்களை குறிப்பதற்கு அவர்கள் என்றும் தான் தமிழ் இலக்கணத்தில் இருக்கிறது. ஆனால் இப்போ சமீப காலமாக எப்படி மாறிடுச்சுன்னா, ஒரு நபரை அவன் என்று குறிப்பிடுற இடத்துல அவர் என்று குறிப்பிடுறாங்க. ஒரு நபரை குறிக்கக்கூடிய இடத்துல அவன் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்மையாக மாற்றிட்டாங்க. இன்னும் அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு வைங்களேன், அவர்கள் பன்மைக்கு பன்மையாக மாற்றிட்டாங்க. இப்போ சமீப காலத்தில் அப்படி அழைக்கிறாங்க. இதே சங்க காலங்கள் இலக்கியங்களை நீங்கள் எடுத்து பார்த்தா ஒரு நபரை குறிப்பதற்கு தமிழ் மொழியில் அவன் ஒரு ஆளை குறிக்கிறதுக்கு அவன் தான் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வள்ளுவன் கூறினான், கம்பன் சொன்னான், ராமன் வில்லை ஒடித்தான். இப்போ இங்கெல்லாம் ராமன் வள்ளுவன் இவங்கெல்லாம் வந்து மரியாதை குறைவான ஆளா, இல்லை நம்மையெல்லாம் விட பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆளா? நம்மை விட பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய இவங்களையெல்லாம் அவன் இவன் நம்ம சொல்கிறோம். இப்போ சமீப காலத்தில் அவன் இவன் சொன்னால் மட்டும் நம்ம கோச்சுக்கிறோம். காரணம் கேட்டால் சமீபத்தில் அவன் இவன் என்ற வார்த்தை வந்து மரியாதை குறைவாக இன்னைக்கு புழக்கத்தில் வந்து விட்டது. அதனால தான் நாம் வந்து இன்னைக்கு சமூகத்தில் சொல்லும் பொழுது இப்போ ராமன் கூறினான் அப்படின்னா கோவப்பட மாட்டான், கலைஞர் கூறினான் அப்படின்னா கோவப்படுவோம், கம்பன் வாழ்ந்தான் கோவப்பட மாட்டோம், கருணாநிதி வாழ்ந்தான் அப்படின்னா கோவப்படுவோம். ஏன் எவ்வளோ ஒரு பெரிய மனுஷன் போய் அவன் சொல்லலாமா அப்படின்னு கேள்வி கேட்போம். ஏன்னா இன்னைக்கு மரியாதை பன்மை வழக்கத்திற்கு மாறிவிட்ட காரணத்தால், மரியாதை என்பது பன்மை வழக்கத்துக்கு இன்னைக்கு மாறிடுச்சு. அன்னைக்கு சங்க காலத்தில் மாறலை, அன்றைய கால இலக்கியத்தில் அது மாறலை. அதனால் வள்ளுவன் சொன்னான், ராமன் சொன்னான் அப்படின்னு அன்னைக்கு எழுதி வச்சதை இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். அதை யாருமே இன்னைக்கு குற்றமாக சொல்லலை. ஆனால் சமகாலத்தில் வாழும் பொழுது அது ஒரு குற்றமாக, ஒரு மரியாதைக்குரிய சொல்லாக பார்க்குறோம். இது இலக்கண பிழை இல்லை, சமீபத்தில் இன்னைக்கு சொல் வழக்கு மாறி அப்படின்னு நிற்கிது. அதனால் இது ஒரு மொழி பிரச்சனையை தவிர இது வந்து மார்க்க பிரச்சனை கிடையாது. சரி, அப்போ நபிகள் நாயகத்தை மட்டும் நீங்கள் அவர் இவர் சொல்கிறீங்களா, அவன் சொன்னால் ஒத்துக்குவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பீங்க. நபிகள் நாயகத்தை நம்ம அவர் இவர்னு ஏன் சொல்கிறோன்னு கேட்டால், அதாவது வந்து மரியாதை பன்மை வழக்கத்துக்கு வந்த பிறகு தான் தமிழ் இலக்கியத்தில் நபிகள் நாயகத்துடைய வரலாறு இடம்பெறுது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நபிகள் நாயகத்துடைய வரலாறு தமிழ் இலக்கியத்தில் எப்போ இடம்பெறுது கேட்டால், மரியாதை பன்மை வழக்கத்துக்கு மாறின பிறகு, ஏதாவது அவன் சொல்லக்கூடாது அவர் தான் சொல்லணும் என்ற அது வந்து பன்மையாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஒருமை பன்மையாக மாறினது அந்த காலகட்டங்களில் தான் நபிகள் நாயகத்துடைய வரலாறு இலக்கியத்துக்கு வருது. இப்போ வந்து வள்ளுவர் காலத்திலேயோ கம்பன் காலத்திலேயோ நபிகள் நாயகத்துடைய வரலாறு எழுதப்பட்டிருந்தா அப்போது நம்ம நபிகள் நாயகத்தை அவன் இவன் சங்க காலத்தில் எழுதி வச்சதை நம்ம சொல்லலாம். நபிகள் நாயகத்துடைய வரலாறு இலக்கியத்திற்கு எப்போ வருது?
இந்த பன்மை மரியாதைக்குரிய சொல்லாக மாற்றப்பட்ட காலகட்டத்துக்கு வருது. அப்போ நம்ம நபிகள் நாயகத்தை அவர் தான் நம்ம எழுத முடியும், அவர் இந்த நபிகள் நாயகம் சொன்னார்னா சொல்ல முடியும். ஏன்னா அவர் வரலாறு வரும் பொழுது இங்கே தான் வந்து பன்மை மரியாதைக்குரிய சொல்லாக மாறிடுச்சே. அந்த ஒருமை என்பது பன்மையாக மாற்றியதுக்கு காரணம் என்ன? ஒருமையை பன்மையாக சொன்னாதான் மரியாதை, அது மரியாதைக்குரிய சொல் என்று எப்போ ஒருமை பன்மையாக மாற்றப்பட்டதோ அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகத்துடைய வரலாறு தமிழகத்துக்கு வருகிறது, தமிழ் இலக்கியத்துக்கு வருது. அப்போ ஒருமை வந்து பன்மையாக மரியாதைக்குரிய சொல்லாக மாற்றக்கூடிய சமயத்தில் நபிகள் நாயகத்துடைய வரலாறு வரும் பொழுது நாம் நபிகள் நாயகத்தை அவர் இவர் தான் சொல்லணும், அப்படி தான் சொல்லி ஆகணும் என்பதை விளங்கி கொள்ளணும். ரெண்டாவது, பிற சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா கடவுளை வந்து அவர் இவர்னு சொல்லக்கூடிய சமுதாயத்தில் விட கடவுளுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. கடவுளுக்கு கடவுள் அவங்க யார் கடவுள் நினைக்கிறாங்க, முன்னாடி கூத்தடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, எந்த விதமான மரியாதையும் இல்லாமல் கடவுள்களை கேலி செய்கிறாங்க, கிண்டல் செய்கிறாங்க. இதையெல்லாம் பிற சமுதாயத்தில் கடவுளுக்கு எல்லளவும் எல் முனை அளவுக்கும் மரியாதை இல்லாத பிற சமுதாயம் அவங்க கடவுள் அவர் இவர் வார்த்தையில் மட்டும் சொல்லிட்டு எவ்வளவு இழிவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ இழிவு கேவலத்தை பிற சமுதாயம் அவருடைய கடவுளுக்கு அவர்கள் கேவலத்தை கற்பிக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் என்று அழைக்கக்கூடிய முஸ்லீம்கள் அல்லான்னு அவன் இவன் சொல்கிறாங்களே தவிர அவனுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பட்டு பயபக்தியோடு வாழ்கிறாங்க என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் அல்லாஹ் அவன் இவன் என்று சொல்வது இந்த இடத்துல வார்த்தை மரியாதை முக்கியத்துவத்தை விட அது ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. இப்போ கடவுள் அவர் இவன் சொல்லும்போது பல கடவுள் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா கடவுள் அவர் இவர்னா பன்மையான வார்த்தையாக போயிருது. அல்லாஹ் அவர் அவர்கள், அல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள் சொன்னால் இப்போ பல அல்லாஹ் இருக்கிறான் போல இருக்குது, ஒரு அல்லாஹ் இல்லை பல அல்லாஹ் இருக்கிறான்னு ஒரு மைண்ட் செட்டப்புக்கு மக்கள் வருவாங்க. அல்லாஹ் ஒருவனே, அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவில்லை, யாராலும் பெறப்படவில்லை, ஏகனாகி அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு சொன்னால் அல்லாவை ஒருமைப்படுத்துகிறான், ஏகத்துவப்படுத்துகிறான். அப்போ இந்த ஏகத்துவம்னா என்ன? இந்த ஒருமை, ஒரே ஒருத்தன் தான், சர்வ வல்லமை படைத்த பரம்பொருள் அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர யாருமே கடவுள் கிடையாது என்ற அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்ற அந்த தத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த அவன் இவன் என்ற அந்த இலக்கண அடிப்படையான சொல்லு சரியான சொல்லு. இன்னைக்கு சமீபத்தில் அவன் இவன் மரியாதை குறைவான வார்த்தையாக மாற்றப்பட்டாலும் அது இப்போ மாற்றப்பட்ட அந்த மரியாதை குறைவா, அது மரியாதையா மரியாதை இல்லையான்றதை எங்களுக்கு தேவையில்லை. ஒரே ஒரே இறைவன் தான் உலகத்தை எல்லாம் படைத்தவன் என்ற அந்த ஏகத்துவத்தை சொல்வதற்கு தமிழில் அவன் என்ற சொல் ரொம்ப தோதுவாக பயன்படக்கூடிய காரணத்தால் முஸ்லீமாகிய நாங்கள் வந்து அல்லாஹுவை அவன் என்று சொல்கிறோமே தவிர வேற மரியாதை குறைவு என்ற எண்ணத்தில் நாங்கள் குறைபடுத்தணுன்ற எண்ணத்தில் சொல்லலை. உள்ளத்தில் எங்களுக்கு மரியாதை இருக்குது, அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, கட்டுப்படுதல் இருக்குது. ஆனால் இறைவன் ஒருவன் தான் என்ற உலகத்துக்கு சொல்லக்கூடிய வார்த்தையாக அவன் இவன் என்ற சொல்லை சொன்னால் மக்கள் ஒரே இறைவனைத்தான் கடவுளைத்தான் முஸ்லீம்கள் குறிப்பிடுகிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்வதற்காக அந்த சொல்லுல கூட ஒரு தாவா இருக்கணும். அல்லாஹ் அவன் இவன் சொல்லும்போது கூட அந்த சொல்லே ஒரு தாவாவாக அழைப்பு பணியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தனிமைப்படுத்தி ஒரு இறைவன் தான் என்று சுட்டி காட்டக்கூடிய சொல்லாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் முஸ்லீம்கள் இதை சொல்லுகிறோம் என்பதை பிற சமுதாய மக்கள் புரிந்து கொண்டால் இந்த அவன் இவன் சொல்வது மரியாதை குறைவாக சொல்லல, அது ஏகத்துவ நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்பதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.